பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா.
ஈழமணி திருநாட்டின் ஊர்காவற்றுறை புளியங்கூடல் செருத்தனைப்பதியில் கோயில் கொண்டு எழுந்தருளியிருக்கும் தாய் சக்தி பீடம் ஸ்ரீ ராஜ மகாமாரியம்பாள் திருக்கோயில் திருமஞ்சன பெருந்திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி விழா இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஏப்ரல் மாதம் முப்பதாம் திகதி, அதாவது விசுவாவசு வருடம் சித்திரை பதினேழாம் நாள் காலை ஆறு நாற்பத்தைந்து மணி தொடக்கம் எட்டு நாற்பத்தைந்து மணி வரையுள்ள சுப வேளையில் ராஜ மகாமாரி அம்பாளுக்கும் பரிவார மூர்த்திகளுக்கும் மகா கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது. இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து புதன்கிழமை விநாயகர் வழிபாட்டுடன் ஆரம்பமாகும் கிரியைகளில் இந்தன்முத்து விநாயகர் ஆலயத்தில் விசேட பிரார்த்தனைகளும் இடம்பெறும். தொடர்ந்து கிரியைகள் இடம்பெற்று இருபத்தேழு நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து தொடக்கம் இருபத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை அடியவர்கள் எண்ணெய் காப்பு செய்யலாம். தொடர்ந்து முப்பது நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று காலை ஆறு நாற்பத்தைந்து மணி முதல் எட்டு நாற்பத்தைந்து மணி வரையுள்ள சுப வேளையில் மகா கும்பாபிஷேக நிகழ்வு இடம்பெறும். ராஜ மகாமாரியம்பாள் ஆலய பிரதம குருக்கள் சிவஸ்ரீ குகதாச குகேஸ்வர குருக்கள் அவர்களின் நெறிப்படுத்தலில் லண்டன் சிவஸ்ரீ பால வசந்த குருக்களின் நல்லாசியுடன் அவுஸ்திரேலியா சிட்னி சிவஸ்ரீ பால இந்திர குருக்கள் அவர்களால் கும்பாபிஷேக பெருவிழா நடத்தப்படும். இப்புண்ணிய நாட்களில் அடியவர்கள் அனைவரையும் ஆசார சீலர்களாக ஆலயத்துக்கு வருகை தந்து கும்பாபிஷேக நிகழ்வுகளில் கலந்து கொண்டு அம்பிகையின் அருட்கடாட்சத்தை பெற்றுகுமாறு ஆலய அறங்காவலர்கள் அறிய தந்துள்ளனர்.